நீதிமானுடனும் நீதிமானின் சந்ததியோடும் இருக்கிற எங்கள் தேவாதி தேவனின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 14ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். 14ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். தேவன் நீதிமானுடைய சந்ததியோடே இருக்கிறார். இந்த சங்கீதம் தாவீது ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். நீதிமான் என்பவன் யார்? நீதி நியாயமாக நடந்து நியாயப்பிரமாணத்தின்படி செய்கிறவனே ஆவான். கர்த்தர் தம்முடைய கிருபையால் நம்மை நீதிமான்களாக்கியிருக்கிறார். கர்த்தர் நீதிமானின் வழியை அறிந்திருக்கிறார். கர்த்தரின் கண்கள் நீதிமான்கள் மேல் எப்பொழுதும் நோக்கமாயிருக்கும். நீதிமானை கர்த்தர் தாங்குகிறார். நீதிமான்களின் ரட்சிப்பு கர்த்தரால் வரும், அவருடைய சந்ததிகளுக்கும் வரும். நீதிமான்கள் கர்த்தரின் வாசஸ்தலத்துக்குள் பிரவேசிப்பார்கள். கர்த்தர் அவர்கள் வாசஸ்தலத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமத்தை துதிப்பார்கள். கர்த்தர் நீதிமான்களை சிநேகிக்கிறார். நீதிமான்களின் ஜெபத்தை கேட்கிறார். அவன் விரும்பும் காரியங்களை அவனுக்கு கொடுப்பார். அவர்கள் துளிரைப் போல தழைப்பார்கள். ஏழைகளின் நியாயத்தை கவனித்து அறிவான். நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான். அவனுடைய கொம்பு உயர்த்தப்படும். நித்திய கீர்த்தி உள்ளவன். அவனுடைய பாதை சூரியனைப் போல பிரகாசமாக இருக்கும். அவன் சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும். நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று, ஞானத்தை வெளிப்படுத்தும். அவனுடைய நாவு சுத்த வெள்ளி. அவனுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும். அவன் வழி ஜீவ பாதை, அவன் பலன் ஜீவ விருட்சம். இப்படியாக நீதிமான்களை பற்றியும் கர்த்தர் நீதிமான்களை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை பற்றியும் இங்கு கூறக்கூடிய வசனம்தான் நமக்கு தாவீது எழுதியிருக்கிறார். இது நமது நீதிமான்களை பற்றி உள்ள கருத்துக்கள் நிறைந்து எல்லா வசனங்களிலும் நிறைந்து காணப்படக்கூடியதாக இருக்கிறது. நம்ம வேதாகமத்தில் அநேக வசனங்களில் நீதிமான்களை பற்றி நமக்கு வெளிப்படுத்துகிறது. நீதிமானுக்காக வெளிச்சம் விதைக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நீதிமானுடன் கர்த்தர் இருக்கிறார். அது மட்டுமல்ல, நீதிமானுடைய சந்ததியோடும் கூட அவர் இருக்கிறார். தேவன் இருக்கிறார் என்று இங்கு தாவீது கூறுகிறார். இப்படிப்பட்ட நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்து என்றென்றைக்கும் வாசமாயிருப்பார்கள். ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய கிருபையால் நீதிமான்களாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். நீதிமான்கள் பனையைப் போல செழித்து வளர்வான் என்பதைப் போல நாங்களும் உம்முடைய அன்பில் செழித்து வளர கிருபை செய்யும் சுவாமி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் பரம தகப்பனே, ஆமேன்.